அனைவருக்கும் இனிய அன்பான வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் செந்தில்குமார். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது வாஸ்து. வாஸ்துல வடக்கு மேற்கு பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபர் பண்ணாதன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அதே நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. மற்றும் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து பார்க்க வேண்டும் என்றால் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு ஃபோன் செய்து அப்பாயின்மெண்ட் எடுத்து நீங்கள் என்னிடம் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாஸ்துல இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய பகுதி எதுன்னு கேட்டிங்கன்னா வடமேற்கு பகுதியில். இன்னைக்கு நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, சார் பணத்தை நான் கடன் கொடுத்தேன், திரும்பி எனக்கு வரமாட்டேங்கிறது. நான் 1 கோடி ரூபாய் கடன் வெளியில கொடுத்தேன், பட் ஆனால் வெளியில வரல. ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்சம் மேலே பணம் வெளியில நான் கொடுத்துருக்கேன், ஆனால் கொடுத்த பணம் எனக்கு திரும்பி வரல, நான் ஏமாற்றம் அடைகிறேன் அப்படின்னு நிறைய கிளைண்ட்டு சொல்றாங்க. இதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்க வீட்டு வடமேற்கு பகுதியில், அந்த வடமேற்கு பகுதியில உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க சம்பாதிக்கிறவுடைய பணத்தை அடுத்தவங்களுக்கு தான் போய் சேரும். முழுமையா நீங்க செலவு செய்ய முடியாது. சில பேர் சேமித்து வைப்பாங்க. சேமித்த பிறகு அடுத்த ஒரு நபர்களுக்கு கொண்டு போய் கொடுப்பாங்க. பட் அவங்க கொடுக்குறம்பாங்க, ஆனா கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு முழுமையான தொகை வந்து சேராது. இதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா வடமேற்கு பகுதி. இந்த வடமேற்கு பகுதி சரியில்லைன்னா நீங்க சம்பாதிக்கக்கூடிய பணத்தை நீங்க செலவழிக்க முடியாது. இப்ப நிறைய இடத்துக்கு நாங்க வாஸ்து பார்க்கின்ற பொழுது யாரெல்லாம் பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா இந்த வடமேற்கு மூலையில பிரச்சனையும் இருக்கக்கூடிய நபர்கள் தான் ஏமாற்றம் அடைகிறார்கள். அங்க போய் பார்த்தோம்னா அந்த பகுதி பள்ளமா இருக்கிறது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வாயு மூலை இழுத்திருக்கிறது. இந்த மாதிரி பலவிதமான அந்த இடத்தில் பிரச்சனைகள் இருக்கிறது. இப்போ ஒரு சில இடங்களில் பார்த்தால் வாயு மூலை பெருசா இருக்கும், பட் ஆனா ஈசானி மூலை கட்டாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி பகுதியில் இருந்தவங்க கூட நீங்க சம்பாதிக்கிறவுடைய பணத்தை நீங்க லாபம் உங்களுக்காக கிடைக்க வேண்டிய லாப பணத்தை அடுத்தவங்களுக்கு தான் போய் சேரும். முழுமையாக நீங்கள் உங்க வீட்டில் அந்த பணத்தை வைத்துக் கொள்ள முடியாது. காரணம் என்றால் வடமேற்கு பகுதி சரியில்லை என்றால் அந்த பணம் அடுத்தவங்களை தான் போய் சேரும். பணத்தினால் ஏமாற்றம் அடைவீர்கள். ஏன்னா மேற்கு சைடு, வடக்கு ஒட்டி மேற்கு சைடு அந்த ப்ராப்ளம் இருந்தாலும் அதிகம் வரும். இப்போ ஒரு சில பேர் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, சார் எங்களுக்கு மேற்கு இடம் இருக்குதுன்னு கொண்டு போய் அந்த இடத்துல கொண்டு போய் செப்டி டேங்க் கட்டுவாங்க. அப்படி கட்டினாலுமே உங்களுக்கு அந்த பண ப்ராப்ளம் வரும். ஒரு சில பேர்த்து வீட்டில் பார்க்க போன்ற பொழுது கிணறு வடமேற்கு பகுதியில் வச்சிருப்பாங்க.
தண்ணீர் தொட்டியோ அல்லது பள்ளங்களோ அந்த இடத்துல இருக்கும். அவ்வாறு இருந்தால் கூட நீங்கள் முழுமையாக நீங்க சம்பாதிக்கிறவுடைய பணமோ உங்களுக்கு தங்காது, அடுத்தவங்களுக்கு தான் அது போய் சேரும். அப்போ நீங்க அந்த இடத்தை வாஸ்து பார்த்து சரியாக அமைத்து கொண்டோம் என்றால் உங்க வீட்டில் நீங்க சம்பாதிக்கக்கூடிய செல்வங்கள் அனைத்தும் அந்த வீட்டில் தங்கும். இல்லை என்றால் அடுத்தவங்களுக்கு தான் அந்த பணம் போய் சேரும், ஏமாற்றம் அடைவீர்கள். ஸோ இந்த மாதிரி பார்த்து நீங்க சரி செய்து கொள்ளுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.